அவர்கள் ஒரு மாதம் அந்த கருவறையில் நின்னால் தெரிஞ்சிரும், இது நீ நம்ம நினைச்ச மாதிரி வேலை இல்ல போல தெரியுதே அப்படின்னு.
உடைக்கிற தேங்காய் கொண்டு போயிடுற, அவிக்கிற சுண்டலை கொண்டு போயிடுற, அந்த மாசம் மாசம் சம்பளம் தராங்கல்ல, அப்புறம் தட்டுல போற காணிக்கை கொண்டு போற. ஒரு நாளைக்கு ஒரு காசு போட கொண்டு போய்.
சாமி காசு வாங்குறத பார்த்துட்டோம், காசுக்கு பின்னாடி இவ்வளவு வேர்வை சிந்த, ரத்தம் மாதிரி வேர்வை போகும், அப்படி சிந்த வேண்டியிருக்கான்னு தெரியும். அது ஒரு முக்கியமான விஷயம்.
பகவானுக்கு எடுத்து போட்ட காசை பழிக்கிற நீ திருப்பி வருவேன். தட்டுல காசு தான் மறுபடியும் எடுத்து போடுவேன். இஷ்டம் இல்லைன்னா வேற வேலைக்கு போ.
இந்தியாவில் பல்வேறு விஷயங்களுக்கு தமிழ்நாடு தாங்க முன்னோடியாக இருக்குது. இப்போ இந்தியாவே நீட்டை எதிர்க்குது, ஆனால் அதுக்கு விதை போடுறது தமிழ்நாடுன்னு வச்சுங்களேன். இப்படி எல்லா விஷயத்துலையும் தமிழ்நாடு என்ன பண்ணுறது, ஒரு ஸ்டெப் அஹெட் முன்னாடி தான் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த வகையில தான் இந்தியாவில் பார்ப்பன எதிர்ப்பு, பார்ப்பனிய எதிர்ப்பு அப்படிங்கிறதுல தமிழ்நாடு தாங்க முன்னோடி. பல்வேறு மாநிலங்களில் பார்ப்பனர்களுடைய மேலாதிக்கத்தை அங்கே இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஏற்றுக்கொண்டாலும் இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்கள் அந்த மேலாண்மைக்கு எதிராக கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. அதோட பெரிய மூவ்மெண்ட் இங்க இருக்குது. அதுதான் பார்ப்பனர் அல்லாத ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு திராவிட இயக்கத்துல வந்து இப்போ திமுக வரைக்கும் பல்வேறு வழிமுறைகள் வந்திருக்கு. periyar அதில் மிகப்பெரிய ஒரு இடத்தை அச்சீவ் பண்ணியிருக்காருன்னு வச்சுங்களேன். இந்த பெரிய பெரியாருடைய ஒரு முக்கியமான கோரிக்கை ஒன்று இருக்குது என்னன்னா, அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகணும். ஏன் கோயில் என்ன அங்கே அப்பா வீட்டு சொத்து தானா, ஏன் நான் போய் ச பூஜை பண்ணா சாமி ஏத்துக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெரியாருடைய அந்த வழிமுறைகளை அடுத்து வந்து கலைஞர் அமல்படுத்தி இப்ப அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படின்னு சட்ட ரீதியா வழிமுறை வாங்கி இதுக்கு தமிழக அரசு பயிற்சியே கொடுக்குது அர்ச்சகர்களுக்கு. அந்த அர்ச்சகர்களை இப்ப கோயில போய் சில கோயில பூஜைகளும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பூஜை பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து பார்ப்பனர்கள் அப்படியே நடுநடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா அது, கோயில் நம்ம அப்பா வீட்டு சொத்தா இருந்தது, இப்ப நம்ம அப்பா வீட்டு சொத்தையே அபகரிக்கிறாங்களே, கோயிலை பாரியா நாங்க பூஜை பண்ணாதான் ஏன் சாமிக்கே சக்தி இருக்கு, நாங்க வந்தாதான் நாங்க தான் சாமியை அவாளே அது இதுன்னு பேசிட்டு இருந்தவங்களாம் இப்ப எப்படியாவது அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் திட்டத்தை ஒடுக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பல்வேறு வழிமுறைகள்ல சட்ட ரீதியாகவும் சரி, சட்ட ரீதியா அல்லாமலும் சரி, ஆகம விதி அந்த விதி இந்த விதின்னு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசக்கூடியவங்களுக்கு ஊடகத்துறையிலிருந்து சப்போர்ட் யாருன்னா நம்ம பாண்டே, நம்ம rangaraj pandey தான் ஊதுகுழல். அர்ச்சகர்களுக்கான ஊதுகுழலே அவர் தான். அப்படி ஊது ஊதுன்னு ஒரு ஊதி இருக்காருங்க. அந்த ஊதலை கேட்டுதான் தமிழ்நாட்டை என்னையா அது இது ஊத சொன்னா உரியிறாரே அப்படிங்கிற மாதிரி அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஊதலை நீங்களே கேளுங்க.
ஒரு போட்டிக்கு அர்ச்சக சமுதாயத்தை உருவாக்குறேன் ரெடி பண்றவங்க வரட்டும், எனக்கு தெரிஞ்சதை தடுக்க முடியும் தெரியல. ஆனால்
தடுக்க முடியும்னு தெரியலையா, அப்ப தடுக்க வேற முடியும்னு நினைக்கிறாரா தமிழ்நாட்டுல? வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
அவர்கள் ஒரு மாதம் அந்த கருவறையில் நின்னால் தெரிஞ்சிரும், இது நீ நம்ம நினைச்ச மாதிரி வேலை இல்ல போல தெரியுதே அப்படின்னு.
பயங்கரமான வேலையா இருக்க போல இருக்குங்க. கருவறைக்குள்ள உட்காந்தாதான் தெரியுமாமா. ஆல்ரெடி நம்ம ஆளுங்க பல பேர் கருவறைக்குள்ள போயிட்டாங்களே, அவங்க ஒன்றும் அவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு சொன்ன மாதிரி தெரியலையே. சரி கேட்போம் அடுத்து என்ன சொல்றாருன்னு.
சாமி காசு வாங்குறத பார்த்துட்டோம், காசுக்கு பின்னாடி இவ்வளவு வேர்வை சிந்த, ரத்தம் மாதிரி வேர்வை போகும், அப்படி சிந்த வேண்டியிருக்கான்னு தெரியும். அது ஒரு முக்கியமான விஷயம்.
ரத்தம் மாதிரி வேர்வை போகுமாங்க. ஐயோ, எவ்வளோ கடினமான உழைப்பாளிகளா இருப்பாங்க போல இருக்கு. அதனாலதான் அப்படி தொந்தியும் தொப்பையுமா இருப்பாங்க போல இருக்கு. அது கடினப்பட்டு உழைச்சு உழைச்சு உருவான தொந்தியா இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, ரத்தமா வேர்வையா சிந்துறாங்களாமா. இந்த வீடியோ பார்த்தது நம்ம ஆளுங்க பூரா என்னையா அது ரத்தமா வேர்வையா அப்படின்னு பார்க்கும்போது நம்ம தேவநாதன் ஒருத்தர் கோயில் கருவறைக்குள்ள பயங்கரமா வேலை செஞ்சார் ஐயா, அப்படிப்பட்ட கடின உழைப்பா அப்படின்னு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் சரிதான்ப்பா பாருங்க கோயில் கருவறைக்குள்ள வேலை பார்க்கறது ரத்தத்தையும் வேர்வையா சிந்தி எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு காலங்காலமா உழைச்சி தள்ளிட்டீங்கல்லப்பா, கொஞ்ச நாள் ஓய்வு விடுங்களேன், எதுக்கு கொஞ்ச நாள் வேற வேலைக்கு வாங்களேன். பாருங்க, ரோடு கூட்டுறதா ரொம்ப ஈஸியான வேலை தெரியுமா, வந்து ரோடு கூட்டுங்க அவங்கெல்லாம். அவங்க சாக்கடை அதை விட ஈஸியான வேலைங்க, வந்து அதெல்லாம் சாக்கடையில் எல்லாமே எதுக்குங்க கஷ்டப்பட்டு போய் கருவறைக்குள்ள வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு பலருமே அவங்க மேல பரிதாபப்பட்டு இந்த மாதிரி ஆப்ஷனை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஈஸியான வேலை கிடையாது இல்லைங்க. பாருங்க, கருவறையில இருக்கிறதாங்க கஷ்டமான வேலை. சாக்கடை அள்ளுறது, ரோடு கூட்டுறது, கூலி தொழில் பார்க்கறது, மூட்டை தூக்குறது எல்லாம் ரொம்ப ஈஸியான வேலைங்க. அந்த மாதிரி ஈஸியான வேலையில ஏன் பார்ப்பனர் மேற்கொள்ளக்கூடாது? எதுக்கு கஷ்டப்பட்டு என் காலங்காலமா ஏங்க கொஞ்ச நாள் கடவுளை வந்து நாங்களும் தான் கொஞ்ச நாள் கடவுளை உட்காந்து கஷ்டப்பட்டுக்கிறோமேங்க, ஏன் நீங்களே கடவுளை கஷ்டப்படணுமா? ஆனா இங்க மாதிரி வேலையில பண்ணுங்க அப்படின்னு சோசியல் மீடியால நம்ம பாண்டேவோடைய இந்த ஊது குழலை இந்த உறிஞ்சுறதை புடிச்சு வேற ஓடிக்கிட்டு இருக்கிறான்னு வச்சுங்களேன். ஆமா, இவ்வளோ கஷ்டமான வேலை இல்லை, நினைச்சு பாருங்க. நம்ம வடிவேலு சொல்லுவாரு தெரியுங்களா, ஆஹ் கவர்மெண்ட் சம்பளமும் வாங்கிக்கிற, உண்டியில வரக்கூடிய காசையும் தட்டுல போற காசையும் வாங்கிக்கிற, உண்டலையும் உருட்டிட்டு போயிடுற, இப்படி எல்லாத்தையும் நீயே உருட்டிட்டு போயிட்டேன்னா எதுக்கு ஏன்னு கேட்பாங்க தெரியுமா? நம்ம மாமி வேற அதுக்கு வந்து அறநிலையத்துறையில எதுக்குப்பா உண்டியில காசு போடுறீங்க, எங்க அவா தட்டுல காசு போடுங்க, எங்க அவா தட்டுல உள்ள காசு போட்டாதான் எங்க அவா வயிறு நிறையும் அப்படின்னு அவங்க பேச, பாண்டிய வந்து பாருங்க ரத்தத்தை எது வேர்வையா உயிராயன்னு பேச, என்ன வேலை பாக்குற நீங்க போய் பாத்துருக்கீங்களா கோயிலெல்லாம்? ரொம்ப கஷ்டமான வேலை தான் வச்சுங்களேன். இதுல வேற பாத்தீங்கன்னா த-, தட்டுல ஒரு ஐம்பது ரூபா நூறு எக்ஸ்ட்ரா அப்படின்னு எக்ஸ்ட்ரா அர்ச்சனை, எக்ஸ்ட்ரா அவன் மரியாதை எல்லாம் கிடைக்கும். அந்த கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்களுக்கு கொடுக்குற வெகுமதி அதெல்லாம் அப்படின்னு தான் வந்து சோசியல் மீடியால ஓட்ட வேண்டியதா இருக்குன்னு வச்சுங்களேன். ஆனா ஒண்ணு மட்டும் புரியுதுங்க, அவாள்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, அப்படியே ரத்தத்தை வேர்வையா சிந்தி உழைக்கிறாங்கன்னு சொல்லக்கூடிய அந்த மன தைரியம் பாண்டேக்கு இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம்னு வச்சுங்களேன். ஏன்னா உழைக்காம நோகாம நோங்கு திங்கிறதில்ல அவங்க தான் நம்பர் ஒண்ணு. அவளை அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஏன்னா எம்மவாவுடைய உழைப்பை சுரண்டி திங்கிறது தான் அவங்க வேலை. அதாவது periyar சொன்னார் ஒரு டைம்ல, ஏங்க அவ பார்த்தாலும் அவங்கள பாப்பா பாப்பான்னு சொல்றீங்களேங்க, பாப்பான்னு என்ன அர்த்தங்கன்னு கேட்டாப்ல. அதுக்கு ஒரு சிம்பிளா சொன்னார். என்ன தெரியுமா சொன்னாரு, நம்ம கஷ்டப்பட்டு வயல்ல இறங்கி மத்த இடங்கள்ல இறங்கி வேர்வை சிந்தி வேலை பார்ப்போம், நம்ம வேலை பார்க்கறத நோகா நின்று வேடிக்கை பார்ப்பான், அப்படி வேடிக்கை பார்க்கறதுனாலதான் அவன் பார்ப்பான் அப்படின்னாப்ல. அதே வந்து சர்க்காஸ்டிக்கா சொன்னாலும் கூட நூறு சதவீதம் உண்மை இருக்குது. அப்படி வேடிக்கை பார்க்குற பாப்பானுக்கு பார்த்தீங்கன்னா ரத்தமும் வேர்வைன்னு சொல்லக்கூடிய மேபி பாண்டிய வந்து ரத்தம் வேர்வை சிந்திசி அவங்களுக்காக உரிகிறாரு போல இருக்கு, சே ஊது குரலா பேசுறாரு போல இருக்கு. அதனாலதான் வந்து அந்த ஒரு எண்ணத்துல இருந்து பாடுறாரு போல இருக்கு இந்த பா ராகத்தை அப்படின்னு சோசியல் மீடியால ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.